அவன் யாரு என்ன தெரியாது, நல்லவன் கெட்டவன் தெரியாது. சொல்லு, அவன் கெட்டவனா இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்புறம் அவன் ஸ்டேட்டஸ் எதுக்கு போடுற?
இந்த மாதிரி வீடியோ பார்த்தனால தான் சார் போட்டேன்.
அந்த மாதிரி அவன் வீடியோ போடுறான். இவரு அப்துல் கலாம் ஐயாவோட வீடியோ இருக்குது, டாக்டர்களோட வீடியோ இருக்குது, அதையும் பார்க்க மாட்டேங்கிற, அதையும் ஈர்க்கல உன்னைய. அதுலயும் வீடியோ இருக்குல்ல, இருக்கா இல்லையா? அப்துல் கலாம் படத்தை போடல, மகாத்மா காந்தி படத்தை போடல, அம்பேத்கர் படத்தை போடல, பெரியார் படத்தை போடல, இன்னும் எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க, விவேகானந்தர் இருக்காரு. அதெல்லாம் போடாம இவன் படத்தை ஏன் போடுறீங்க? நல்லா இருக்குது. அதுக்கு எவ்வளவு செலவு, அதுல எவ்வளவு பிரச்சனைகள், வக்கீல் வைக்கணும், வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், வாய்தாக்கு வாய்தா கோர்ட்டுக்கு போகணும். சரி, நீதிமன்றம் தண்டனை கொடுத்துருச்சுன்னா 10 ஆண்டு சிறை அப்படின்னு, 10 ஆண்டு சிறைன்னு கொடுத்துட்டா 10 ஆண்டு எங்க இருக்கணும்?
இல்ல.
ஜெயிலில் இருக்கணும். போலீஸ் பாதுகாப்புல கூட்டிட்டு போல அவரை. நிறைய முக்கியஸ்தர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்கல்ல, இது அது கிடையாது, இது வழிக்காவல், கைது பண்ணி கூட்டு போறாங்க. இதுல எந்த பெருமையும் இல்லை.
அதான் அந்த அது யாருன்னே தெரியல சார். புது ஐடிலேருந்து வந்துருந்துச்சு சார்.
சோ உனக்கு தெரியாதவன் கொடுத்த ஸ்டேட்டஸை நீ போட்டியா?
ஆ.
அப்ப அது இன்னும் எவ்வளவு பெரிய குற்றம். தெரிஞ்சவன் கொடுத்திருந்தாலாவது பரவாயில்ல. அப்பா எவ்வளவு டாக்டர் இருக்காங்க, எவ்வளவு வைத்தியர் இருக்கிறாங்க, எவ்வளவு இன்ஜினியர் இருக்காங்க, அவங்க எல்லாம் எவ்வளவு நல்லா சம்பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, செட்டில் ஆகிறாங்க, கார்ல போறாங்க, புள்ள குட்டியோட நல்லா சந்தோஷமா இருக்காங்க, பேங்க் மேனேஜர் இருக்காரு, அரசாங்க ஊழியர் இருக்காங்க. அதெல்லாம் தோணாம ஒரு கேஸ் வாங்கினவன் எப்படி உனக்கு முன்னோடி ஆறான், எப்படி உனக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகிறான்?
சார்.
நீ தேடுறதுதான் உனக்கு கிடைக்கும். நீ அறிவு தேடினா அறிவு கிடைக்கும், புத்தகம் தேடினா புத்தகம். மாதிரிலாம் முன்னோடிகள் வச்சுக்காதீங்க. நீ மட்டும் இல்ல, உன் கூட இருக்கிற கூட்டாளிகள் நண்பர்கள்ட்டையும் சொல்லு, இனிமே இந்த மாதிரி பண்ண போறியா? யாரை பார்த்து இங்க யாரும் பயப்படல, புரியுதா? இங்க சட்டத்தை பார்த்து தான் பயப்படணும். ஏதோ அவன் இன்ஸ்டாகிராம்ல ரீல் போட்டுட்டு இருக்கிறான், நான் பெரிய கெத்து, நான் பெரிய சிங்கம்னு எவன் எவனோ போட்டுட்டு இருக்கான்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஆய்வாளர் முன்னாடி எப்படி வந்து நிப்பானுங்கன்னு பாரு. பெரிய பெரிய ரவுடிங்க பாத்திருக்கியா? பெரிய பெரிய ரவுடி, அவர் பெரிய சிங்கம்னு பேசுவாரு, ஒரு ஆய்வாளர் முன்னாடி எப்படி இருப்பான்னு பாரு.
அதெல்லாம் வெளியில உங்கள்கிட்ட தான் இந்த பிம்பம்லாம். போலீஸ் ஸ்டேஷன் வந்தா எப்படி இருப்பானுங்கன்னு பாரு. நம்ம தான் மைண்டை நெறிப்படுத்தி நல்ல திசையில போகணும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு உனக்கு தெரியாது. அதெல்லாம் ரீல்ஸ்ல வர்றதில்லை. பார்க்கறதெல்லாம் நம்புறீங்க. இந்த தலைமுறை இன்ஸ்டாகிராம் ரீல்ல வர்றதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்க. அதான் பிரச்சனை. நட்பு
சரி.
கேடாய் முடியும், கெட்டதுல தான் கொண்டு போய் தள்ளும்.
ஐயோ.
புரியுதா?
சரி.
ஒழுங்கா இருக்கணும். தேவையில்லாத இன்ஸ்டாகிராம்ல தேவையில்லாதெல்லாம் பார்த்துட்டு இருக்காது. நல்லதை பாரு, நல்ல விஷயங்களை பாரு, நல்லது இருக்கும் உடம்புக்குள்ள.